அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உலகத்தில் எங்கேயுமே இல்லாத சித்தர்கள் இன்றும் வாழ்ந்து தியானத்தில் இருக்கும் ஒரு நிஜமான காட்சியை பார்த்து பயந்து வந்த ஒரு கோவிலை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்த கோவிலில் இருக்கும் தண்ணீரில் அமர்ந்து விட்டால் நாற்பத்தெட்டு நாட்களில் நாமே மனிதர்களான நாம் இன்றும் கல்லாக மாறிவிடும் ஒரு பயங்கர கோவில். அதே போல இந்த இங்கு வரும் சித்தர்கள் உருவாக்கியுள்ள தீர்த்தத்தை நீங்கள் பருகினால் சகல நோய்களும் நிவர்த்தியடையும். அதே போல நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இன்றும் பதினெட்டு சித்தர்களும் தியானம் செய்யும் ஒரு பயங்கர கோவில். இருநூத்தி இருபத்தி மூணு குகைகளில் தியானம் செய்து கொண்டிருக்கும் ஒரு பயங்கரமான கோவிலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த கோவிலுக்கு சித்தர்கள் தினசரி வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து செல்வதற்கு சங்கு சத்தமும் மணி சத்தமும் உடுக்கை சத்தமும் இன்று கேட்கிறது. இரவில் சித்தர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. அதே போல இந்த குகையில் சென்று அமர்ந்து நீங்கள் தியானம் செய்தால் சித்தர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகிறது. பலமுறை இந்த சம்பவம் அரங்கேறுகிறது. அதுதான் இந்த கோவில் உள்ள ஒரு பயங்கரம். சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது, இதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கீழ்கண்டக்கு தகவல் சொல்லுங்கள். சரி, சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களும் முக்கோடி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிகளும் இந்த கோவிலில் இந்த மலை மீது அமர்ந்து இன்றும் தியானம் செய்து வருகிறார்கள். இதுதான் இன்றைய மிக முக்கியமான தகவலாக இருக்கிறது. என்ன கோவில் அது? தேனி மாவட்டம் தேனி அருகே உள்ள சுருளி வேலப்பர் கோவில்தான். அந்த பொதிகை மலையை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் சுருளி வேலப்பர் என்று கூகுளில் டைப் செய்தால் இந்த கோவிலுக்கு செல்லும் முகவரி, இந்த கோவிலின் ரூட் மேப் அனைத்தும் கிடைத்துவிடும். அதை பார்த்து நீங்கள் செல்லுங்கள். சரி, இந்த சுருளி வேலப்பர் தேனி மாவட்டம் சுருளி வேலப்பர் கோவிலுக்கு அருகே உள்ள பொதிகை மலையில்தான் இன்றும் கூட நமது சித்தர்கள் உலகத்திலே எங்கும் இல்லாத இமயமலைக்கு அடுத்தபடியாக, ஏன் இமயமலையை விட ஒரு படி மேலே என்று சொல்லலாம், அந்த அளவுக்கு முக்கோடி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் பதினெட்டு சித்தர்களும் இங்கே தவம் இருந்தார்கள். அதே போல சிவபெருமான் உலகத்தில், அதாவது கைலாசத்திலிருந்து நேரடியாக பூமிக்கு வந்து இங்கே அவரும் இங்கிருந்து தியானம் செய்தார் என்பதுதான் இந்த கோவில் ஒரு விசேஷமாக இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக இங்கு கைலாசநாதர் குகை என்று தனியாக வைத்திருக்கிறார்கள். சிவபெருமானே இங்கு நேரடியாக வந்து தவம் செய்திருக்கிறார். அதே போல இதனால் சிவனுக்கு எதிராக, அதாவது சிவனுக்கு அருகில் பல சித்தர்களும் வட்டமிட்டு அவர்கள் பல குகைகளில் தியானம் செய்து இருந்ததுக்கான அடையாளமாக இருநூத்தி இருபத்தி மூணு குகைகள் அங்கே இருக்கிறது. இந்த இருநூத்தி இருபத்தி மூணு குகைகளில் இன்றும் கூட அந்த சித்தர்கள் தியானம் செய்வதாக ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. அதை அந்த குகைக்குள் சென்று சித்தர்கள் இருப்பதை பலரும் கண்டு அதிர்ந்து போன சம்பவங்களும் அடிக்கடி அங்கு அரங்கேறுகிறது. அதே போல இங்கு <clears throat> அனைத்து சித்தர்களும் இங்கே தான் இருக்கிறார்கள். அதே போல இங்கு கைலாசகிரி என்னும் ஒரு சித்தர் இங்கேயே காலையும் மாலையும் நிரந்தரமாக இங்கிருந்து ஆசீர்வாதம் செய்வதாக ஒரு சம்பவம் நடக்கிறது. இங்கு மிக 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 சக்தி என்னவென்றால் இங்கு வரும் ஒரு தீர்த்தம். என்ன தீர்த்தம்? உகந்த நீர் என்னும் ஒரு தீர்த்தம். இது அனைத்து சித்தர்களும் அனைத்து சித்தர்களும் தன் சக்தியால் உருவாக்கப்பட்ட ஒரு தீர்த்தமாக இருக்கிறது. இந்த தீர்த்தம் எங்கிருந்து வருகிறது, இது எப்படி உருவாகிறது என்று இதுவரை யாரும் ஆராய்ச்சி செய்ய முடியவில்லை. இந்த தீர்த்தம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தீர்த்தத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு பொருள் இரும்போ சைக்கிளோ பேட்டோ பிளாஸ்டிக்கோ தங்கமோ எதை வைத்து விட்டாலும் சரி, நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து சென்றால் அது கல்லாக மாறிவிடும். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாற்பத்தெட்டு நாள் கழித்து போய் சென்று பார்த்தால் அது கல்லாக மாறிவிடும். இதை நீங்கள் சென்று கூட ஆய்வு செல்லுங்கள். நீங்கள் எதை வேண்டுமானாலும் வைத்து விட்டு வாருங்கள். இரும்பு, செம்பு, தங்கம், பிளாஸ்டிக்கு, பித்தளை எது வேணாலும் வையுங்கள். நாற்பத்தெட்டு நாள் கழித்து செல்லுங்கள். அங்கே போய் பாருங்கள், இரும்பாக மாறிவிடும், சாரி கல்லாக மாறிவிடும். நீங்களே அமர்ந்த நாற்பத்தி எட்டு நாள் இருந்தால் கண்டிப்பாக கல்லாக மாறிவிடுவார்கள். இதை பல விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி செய்து அதிர்ந்து போய்விட்டார்கள். நம்ம சித்தர்கள் சக்தி இப்போது உங்களுக்கு புரிகிறதா? அவ்வளவு சக்தி படைத்த சித்தர்கள் உருவாக்கிய இது தீர்த்தமாகும். இந்த தீர்த்தத்தை மிக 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 சக்தி படைத்த தீர்த்தமாக கருதுகிறார்கள். இந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் நாம் தெளித்தால் சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தி அடையும். வீட்டில் காத்து, கருப்பு, பேய், பிசாசு, நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம், தடை, தாமதம் என எந்த கர்மமாக இருந்தாலும் சரி ஒரு நொடியில் விலகிவிடும். அவ்வளவு சக்தி இந்த தீர்த்தத்துக்கு. அதே போல இந்த தீர்த்தம் மிக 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 சக்தி வாய்ந்தது. இதை வீட்டில் வைத்து ஒரு பாத்திரத்தில் வைத்தால் அது கல்லாக மாறிவிடும். அவ்வளவு சக்தியாக இருக்கிறது. அதை வைத்து நீங்கள் வீட்டில் வழிபட்டால் அனைத்து சித்தர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் கிடைக்கும். ஆனால் வீடு மிகவும் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். சித்தர்கள் வசிக்கும் இடம் பார்த்து கவனமாக இருக்க வேண்டும். சரி, அது ஒரு சக்தியாக இருக்கிறது. இந்த தீர்த்தம் பல பிரச்சனைகளை தீர்க்கும். இந்த தீர்த்தத்தை நேரடியாக நீங்கள் போய் குளித்தால் எல்லா விதமான நோய்களும், சரும நோய், எல்லா நோயும், அனைத்து வியாதிகளும் தீர்க்கும் சக்தி இதற்கு உண்டு. சரி, அதே போல இந்த கோவிலில் சென்று தரிசனம் செய்தால் என்ன நடக்கும்? ஒன்றும் சொல்வதற்கு இல்லை என்றார். ஏனென்றால் அனைத்து சித்தர்களும் கைலாசநாதரும் ரிஷிகளும் முக்கோடி முக்கோடி தேவர்களும் அங்கே தான் இருக்கிறார்கள். இன்றும் அவர்கள் வாழும் ஆதாரமாக சலங்கை சத்தம், மணி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நாம் இங்கு சென்றால் ஏதாவது ஒரு சித்தர் கண்ணில் பட்டு விடுவோம், ஏதாவது ஒரு மகான் கண்ணில் பட்டு விடுவோம், ஏதாவது ஒரு தெய்வத்தின் கண்ணில் பட்டுவிடுவோம். அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை விடிவு தான், விடிந்து விடும், நம்ம பிரச்சனை தீர்ந்து விடும். ஏதாவது ஒரு தெய்வம் நமக்கு அருள் செய்யாதா? கண்டிப்பாக நோய் தீரும், கடன் தீரும், செல்வம் கிடைக்கும், செல்வா கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், மணமாலைகள் சுடலாம், கல்வியில் வெற்றி பெறலாம், திருமண தடை நீங்கும் என அடுக்கிக் கொண்டே போகலாம். வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், நகை வாங்கலாம், சொத்து வாங்கலாம், பத்து வாங்கலாம், என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் கிடைக்கும். அவ்வளவு சக்தி படைத்த ஒரு கோவிலாகும். நீங்கள் சென்று வழிபடுங்கள். இங்கு உள்ள இருநூத்தி இருபத்தி மூணு கோயில்களை சுற்றி பாருங்கள். ஏதாவது ஒரு கோயிலாக வந்து தியானம் செய்யுங்கள். உங்களை சித்தர் ஆசீர்வாதம் கண்டிப்பாக செய்வார், நிச்சயமாக செய்வார். பார்த்து பத்திரமாக போயிட்டு வாருங்கள். அங்கே நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய சித்தர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது தசக்கு பசக்கு செய்தால் நீங்களும் கல்லாக மாறிவிடுவீர்கள். ஜாக்கிரதை. நன்றி.